ஆடை ஒரு மனிதனுடைய மானத்தை காப்பது அப்படின்னா அதை விட உண்மையான அர்த்தமுள்ள வேர்டு வேறு எதுவுமே கிடையாது. ஒரு மனிதனுக்கு உணவு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஆடை ரொம்ப முக்கியமானது. இந்த ஆடையினுடைய உண்மையான தத்துவம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அது ஒரு தாயை போன்றது, ஒரு தந்தையை போன்றது. ஒரு ஆடை மாத்திரம் நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய கௌரவமே தனி. ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொன்னாங்க. இதை எல்லாத்த விட ஒரு நல்ல ஆடை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது அப்படின்னா சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து. உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். நல்ல தெளிவாக பேசுவீங்க, அற்புதமாக பேசுவீங்க. சுத்தமான சுகமான தெளிவான ஆடை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பாங்க. சில ஆடைகள் சில பேருக்கு முகவரியை கொடுக்கும். சார் இவர் இப்படி தான் சார் ட்ரெஸ் பண்ணுவார், இப்படிப்பட்ட ஷர்ட் போடுவார் சார், ரொம்ப அழகாக இருப்பார் சார், அதை போட்டாலே அவர் எப்படி இருப்பார் தெரியுமா அப்படின்னு. ஆண் பெண் என்ற பேதமே இல்லை. பொதுவாக அந்த ஆடை வந்து இந்த அளவுக்கு இது கொடுக்கக்கூடியதுன்னு நான் சொல்ல வரேன். அதே மாதிரி பாதுகாப்பானது, சீதோஷ்ணம் உஷ்ணத்தில் இருந்து குளிர்ச்சியில் இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியது. அதே மாதிரி தூசு தும்புல இருந்து காப்பாற்றக்கூடியது, இன்ஃபெக்ஷனில் இருந்து காப்பாற்றக்கூடியது, கண் திருஷ்டியில இருந்து காப்பாற்றக்கூடியது. நான் தான் சொன்னேனே, ஒரு தாயை போன்றது, ஒரு தந்தையை போன்றது. இந்த உடம்புல ஏற்படக்கூடிய மாறுதல்கள் பிறப்புல இருந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியது ஆடை. பிறக்கும் பொழுது மட்டும்தானாமா, இறக்கும் பொழுது மட்டும்தானா? திருமணத்துல கூட கூரை புடவைன்னு சொல்லக்கூடியது. ஒரு மனிதனுக்கு ஆடை இல்லை அப்படின்னாலே அவன் கதை முடிஞ்சது. நான் ரொம்ப மிகப்படுத்தி சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம், இருந்தாலும் ஒரு அழகுக்காக சொல்றேன். பால் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், ஆடை இல்லாமல் வாழவே முடியாது. கந்தையானாலும் கசக்கி கட்டு, இல்லைங்களா? பாட்டி என்ன சொன்னா, அந்த ஆடைக்கு அவ்வளவு முக்கியத்துவம். விஷ்ணுவனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான், லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால் தான் உங்களுக்கு ஆடைகளே சேரும். எல்லாரும் தங்கம் ஜுவல்லரி வைக்க முடியுமா? சில்வர் ஜுவல்லரி வைக்க முடியுமா? அந்த மாதிரி தான் காஸ்டியூம் கம்பெனி கூட உங்கள் ஜாதகத்தில் அதற்கான புதனும் சுக்கிரனும் வலுத்து காணப்படணும். அப்போ தான் நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ண முடியும். எல்லாரும் பட்டு புடவை விற்க விற்க முடியாதுங்க, எல்லாரும் கார்மெண்ட்ஸ் விற்க முடியாது, எல்லாரும் ரெடிமேட் ஆடைகள் விற்க முடியாது. இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பார்க்கணும். ஆடை என்பது நம்ம எதை சொல்கிறோம், அவ்வளவு ரகசியமானது, வாழ்க்கைக்கு உச்சிதமானது. SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர்.